ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய பக்குவமானவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வலது கையில் தன்னுடைய கையை வைத்து இஸ்லாத்தை ஏற்ற நாளிலிருந்து தன்னுடைய மறைவிடத்தை வலது கையால் தொட்டது கிடையாது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னாங்க, சுவர்க்கத்தில் என்னுடைய நண்பன் உஸ்மான். அழுகிறார், அழுகிறார். சஹாபாக்கள் கேட்டாங்க, உஸ்மான் கபரை பற்றி சொன்னால் மாத்திரம், கபரிடம் வந்தால் மட்டும் மாத்திரம் இவ்வளோ பயமா உங்களுக்கு? நரகத்தை சொன்னா கூட நீங்க இப்படி அழுகிறல்லே, சொர்க்கத்தை சொன்னா கூட இப்படி அழுகிறல்லே. இல்ல சஹாபாக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மா ரஅய்து மன்தரன் கத் இல்லா வல் கப்ரு அஃதஉ மின்ஹு. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கபரை விட பயங்கரமான எந்த காட்சியையும் நான் கண்டது கிடையாது, அதனால் தான் அழுகிறேன். சகோதரர்களே, சஹாபாக்கள் பயந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று முறை சொன்னார்கள் ஒரு சபையில், இஸ்தஈது பில்லாஹ் மின் அதாபில் கபர். மக்களே, கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். ஏன் தெரியுமா? கபர் எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா? கபரிடம் இருந்து யாரும் தப்ப முடியாது. புகாரியில் வருகிறது, புகாரியில் வருகிறது, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் யாரெண்டா 30 வயசுல இஸ்லாத்துக்கு வந்தவர், 36 வயசுல மௌத்தாகிட்டார். மதீனாவுடைய முக்கியமான தலைவர். 30 வயசுல இஸ்லாம், 36 வயசுல மௌத்து. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி சொன்னாங்க, இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லி மௌத்தி சஅத் இப்னு முஆத். யா ரசூலல்லாஹ், சஅத் இப்னு முஆத் மௌத்தான செய்தி கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்துக்கு இறங்காத 70,000 மலக்குமார்கள் சஅத் இப்னு முஆதுடைய ஜனாசாவுக்கு இறங்கி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷுரஹ்பீல் இப்னு ஹஸனா ரலியல்லாஹு அன்ஹு கபர் தோண்டினார். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொன்னார்கள், கபரை தோண்ட தோண்ட கபரிலிருந்து கஸ்தூரி வாசம் வீசிக்கொண்டே இருக்கிறது. சகோதரர்களே, கபருக்குள் வைத்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்பர் என்று சத்தம் போட்டார்கள். பின்னால் சிரித்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் அல்லாஹு அக்பர் என்றீர்கள்? இல்லை, சஅத் இப்னு முஆதை யார் அவர்? அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்கியவர். சஅத் இப்னு முஆதை கபரில் வைத்தவுடன் கபர் அவரையும் நெருக்க வந்தது. கபர் அவரையும் நெருக்க வந்தது. இன்னலில் கபரி பக்தா.